என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு மூன்று. ஈரிலக்க பெருக்கும் எண்ணை விரிவாக்கம் செய்து பெருக்குதல். நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டை நினைவு கூர்ந்து முப்பத்து ஆறு பெருக்கல் பனிரெண்டு என்ற பெருக்கல் கணக்கிற்கான விடைய படிநிலையோடு உருவாக்கி காட்டணும். பிறகு இதே போல மூன்றிலக்க பெருக்கல் எண்ண கரும்பலகையில் எழுதி அதற்கான விடையை கண்டுபிடிக்க மாணவர்களை ஊக்குவிக்கணும். அடுத்ததா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் அகர வரிசையில் எண் வரிசையை அறியும் விதமா நுழையும் முன் பகுதியில் பயிற்சி நூல் பக்க எண் பனிரெண்டில் உள்ள எண்கள் குறிப்பிடும் சொற்களை கண்டுபிடிக்க செய்து மாணவர்களின் பெயர்கள், நண்பர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களுக்கு பிடித்த பொருள்களின் பெயர்களை குறிக்கும் எண்களை எழுத ஊக்குவிக்கணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களை குழுக்களாக பிரித்து ஐந்தைந்து சொற்களை உருவாக்கச் செய்து அவற்றிற்கான எண்களின் குறியீட்டை கண்டுபிடிக்க செய்யணும். ஆங்கில அகரவரிசையை எண்களுடன் தொடர்புபடுத்தும் விதமா செயல் திட்டமானது உள்ளது. மாணவர்கள் அதனை சரியாக செய்து வர ஆசிரியர் வழிகாட்டணும். நன்றி.